Praise Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நல்லா இருக்கிறீங்களா? தேவன் உங்களை நிறைவு ஆசீர்வதிப்பாராக. இந்த வாரத்திலும் கூட செட்டைகளின் நிழல் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை நான் சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. இந்த ஜெபம் டிவியில் நிறைய ப்ரோக்ராம் பார்க்குறீங்க. நல்ல நல்ல ப்ரோக்ராம்லாம் இதில் ஒளிபரப்பு கொண்டிருக்கிறாங்க. கண்டு கழியுங்க, தேவநாமத்தை மகிமைப்படுத்தி உயர்த்துங்க. எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதோடு கூட சேர்ந்து இந்த செட்டைகளின் நிழல் என்கிற இந்த நிகழ்ச்சியில் தேவனுடைய வார்த்தை தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் நீங்கள் கேட்டுக்கொண்டு வரீங்கிறீங்க. இந்த வாரத்திலும் கூட நான் உங்களுக்கு ஒரு நல்ல வார்த்தை கொடுக்க முடிய விரும்புகிறேன். சங்கீதங்களின் புத்தகம் 91 1-16 வார்த்தைகளை பிரைஸ் லார்ட் நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் முதலாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். நாலாவது வசனத்தில் வாசிக்கிறோம், அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார், அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய், அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமாகும். இந்த 91ஆம் சங்கீதம் என்பது தெரியாத ஆட்களே இருக்காது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நிறைய பேர் கிறிஸ்தவர்களாய் ஆலயத்தில் இருக்கிற தேவனுடைய பிள்ளைகள் இந்த 91ஆம் சங்கீதம் நிறைய பேர் மனப்பாடம் பண்ணி வச்சுருப்பாங்க. சிறு பிள்ளைகள் கூட இந்த வசனத்தை நல்லா கற்றறிந்து தெரியாமல் பார்க்காம படிப்பாங்க. இந்த 91ஆம் சங்கீதமானது ஒரு பாதுகாப்பின் சங்கீதம். தினந்தோறும் இந்த சங்கீதத்தை நீங்கள் படிச்சுட்டு படுப்பீங்க அப்படின்னா, அந்த நாளை நீங்கள் ஆரம்பிப்பீங்க அப்படின்னா, ஒரு பாதுகாப்பு தேவன் உங்களுக்கு தருவார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு நான் உங்களுக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தை, சட்டைகளின் நிழலில் வந்து தங்குகிறவர்களுக்கு தேவன் எப்படி நடத்துவார், தேவன் உங்களை எப்படி நடத்துவார். அவருடைய சட்டைகள் நிழலில் வந்து இருக்கிறவர்களுக்கு, தங்குகிறவர்களுக்கு, வருகிறவர்களுக்கு அவர் என்ன செய்வார், அவர் எப்படி நடத்துவார் அப்படின்ற ஒரு 20 விதமான வார்த்தைகள், 20 விதமான வார்த்தைகள், காரியங்கள் இந்த சங்கீதத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise Lord. எந்த ஒரு மனுஷியாக இருந்தாலும் மனுஷனாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சரி, உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குகிறவனுக்கு தேவன் என்ன செய்வார், எப்படி இருப்பார் அப்படின்ற வார்த்தையை தான் இதில் நாம் பார்க்கிறோம். இதனுடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அதில் முதலாவது வார்த்தை அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்றா ஆரம்பித்து நாம் பார்க்கும்போது 20 விதமான வார்த்தைகளை இதில் நாம் பார்க்கிறோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பேய், பிசாசு, பயம், வேதனை, துன்பம், பலவிதமான மிரட்டல், பலவிதமான வியாதியின் தாக்குதல்கள் வரும்போது இந்த சங்கீத பகுதியை எடுத்து வச்சு நல்லா வாசித்து நெஞ்சிலேயே அப்படியே வச்சுக்கினே தூங்கிடுவாங்க. சில பேர் நல்லா ஜெபம் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த வார்த்தை, இந்த வசனம் எல்லாருக்கும் அவ்வளோ பெரிய ஒரு வல்லமை மிக்க ஒரு வார்த்தையாய் அநேகருக்கு இருக்கிறதை நான் உணர்வேன். என்னுடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நீங்களும் இந்த காரியத்தை செய்வீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனால் உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். அவருடைய நிழலில் தங்குகிறவனுக்கு, அவர் நிழலில் இருக்கிறவனுக்கு, அவருடைய சட்டைகளின் நிழலில் இருக்கிறவனுக்கு, தங்குகிறவனுக்கு ஆண்டவர் என்ன செய்வார், எப்படி இருப்பார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மூன்றாவது வசனம், அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். அவருடைய சட்டைகளின் நிழல்ல நீ தங்கி இருப்ப அப்படின்னா கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், வேடனுடைய கண்ணிக்கு உன்னை குறி வைத்து தாக்க வேண்டும் என்று சொல்லி நினைக்கிற பொல்லாதவனுடைய கைக்கு உன்னை தப்புவிப்பார். நீ எந்த நேரத்தில் வர்ற, எந்த நேரத்தில் போடுற அப்படின்னு சொல்லி நினச்சி பார்த்து கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், சில அநேகரை போட்டு தள்ளியிருக்கிறாங்க. எந்த நேரத்தில் வருவாங்க, எந்த நேரத்தில் போவாங்க அப்படின்னு தொந்தரவு பண்ணுவாங்க. எந்த நேரத்தில் வருவாங்க, எந்த நேரத்தில் போவாங்கன்னு கண்டுபிடிச்சி கரெக்டாக என்ன செய்யணுமோ என்ன பண்ணணுமோ செஞ்சுக்கிட்டே போவாங்க. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த வேடனுடைய கண்ணி, பாழாக்கும் கொள்ளை நோய், இதிலிருந்து தப்புவிப்பார். அடுத்ததாக வாசிக்கும்போது, அவர் தமது சிறகுகளால் உன்னை மூடுவார், சட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய், அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமாகும்.
இரவில் உண்டாகும் பயங்கரத்திற்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் நீ காக்கப்படுவே. இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் நீ பயப்படாதிருந்து கர்த்தரை துதிப்பாய். உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலது புறத்தில் 10,000 பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. உன் கண்களால் மாத்திரம் நீ அதை பார்த்து துன்மார்க்கருக்கு வரும் பலனை காண்பாய். எனக்கு அடைக்கலமாய் இருக்கிற உன்னதமான கர்த்தரை நோக்கி உனக்கு தாபரமாக்கி கொண்டாய். ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise Lord. உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படிக்கு உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உன்னை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள். சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து பால சிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதித்து போடுவாய். அவன் என்னிடத்தில் வாஞ்சியா இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன். என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன். ஆக அவருடைய செட்டைகளின் நிழல்ல வந்து தங்கியிருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் என்ன செய்வார், எப்படி இருப்பார் என்று சொன்னால் 20 விதமான பாதுகாப்பின் காரியங்களை ஆண்டவர் செய்வார். ஹல்லேலூயா. தேவனுடைய சமூகம் என்பது அவருடைய செட்டை நிழல். அவருடைய நிழல்ல தேவனுடைய சமூகத்தில் நீங்கள் வரும்போது ஒரு பாதுகாப்பை காண்பீர்கள். இந்த பாதுகாப்பை தேவன் உங்களுக்கு தருவார். ஆலயத்தில் வந்து நீங்கள் நல்லா ஆராதனை செய்யும் போதே உங்கள் வியாதிகள் நீங்கும். ஆலயத்தில் வந்து நல்லா நீங்கள் துதிக்கும் போதே உங்கள் சாபங்கள் உடையும். ஆலயத்தில் வந்து பிரைஸ் லார்ட் நல்ல விடுதலையாக தேவனுடைய வார்த்தை கேட்கும் போதே உங்கள் வியாதிகள் குணமாகும். ஆலயத்தில் வந்து பிரைஸ் லார்ட் வசனங்களை கவனிக்கும் போதே உங்களுக்குள்ளே இருக்கிற கட்டுகள் உடைந்து போகும். ஆலயத்தில் வந்து பிரைஸ் லார்ட் தேவனை ஆராதித்து துதித்து ஜெபித்து ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்தும் போதே உங்களுக்குள்ள கர்த்தருடைய வல்லமை விளங்க பண்ணும், வெளிப்படும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நிறைய பேர் இந்த ஆராதனைக்கு, ஆலயத்திற்கு, ஜபத்திற்கு, உபவாசத்துக்கு, தேவனை மகிமைப்படுத்துகிற காரியங்களுக்கு வராமல் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என்னென்னவோ செய்கிறாங்க, எங்கெங்கேயோ போகிறாங்க, எங்கெங்கேயோ வர்றாங்க, என்னென்னவோ பண்ணுறாங்க. கேட்டால் நேரம் இல்லை, கேட்டால் வேலை இருக்குது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கேட்டால் ஒவ்வொரு வேலை ஒவ்வொரு காரியத்தை சொல்லுவாங்க, செய்வாங்க. தேவனுடைய பிள்ளைகளை, உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்க வேண்டும் என்று சொன்னால், உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், பிரைஸ் லார்ட், அவருடைய செட்டைகளின் நிழலில் வந்து தங்குகிறவர்களுக்கு தேவன் கொள்ளை நோய்க்கு விலக்கி பாதுகாக்கிறார், வேடனுடைய கண்ணிக்கு விலக்கி பாதுகாக்கிறார், நமக்கு நல்ல ஒரு கேடகத்தை தருகிறார், இரவில் உண்டாகிற பயங்கரத்துக்கு விலக்கி காக்கிறார், பகலில் பறக்கும் அம்புக்கு விலக்கி நம்மளை பாதுகாக்கிறார், இருளில் நடமாடுற கொள்ளை நோய்க்கு நம்மளை விலக்கி பாதுகாக்கிறார், மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கு விலக்கி நம்மளை பாதுகாக்கிறார். பக்கத்தில் 1000 பேரும் 10,000 பேரும் நமக்கு விரோதமாய் வந்தாலும் விழுந்தாலும் அது நம்மளை அணுகாதபடி நம்மளை பாதுகாக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய எதிரிகளுக்கு வருகிற பலனை காணும்படி செய்கிறார். ஆகையால் நமக்கு ஒரு சிறந்த பாதுகாப்பை தருகிறார். பொல்லாப்பு வராதபடி நம்மளை காக்கிறார். வாதை உன்னை அணுகாதபடி கர்த்தர் உன்னை காக்கிறார். தேவ தூதர்களை வைத்து காக்கிறார். இப்படியாக 20 விதமான வார்த்தைகளை நாம் இந்த வேத பகுதியில் பார்க்கிறோம். இந்த வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளைகளை தினந்தோறும் இந்த 91ஆம் இந்த சங்கீதத்தை நல்லா வாசித்து ஜெபம் பண்ணிட்டு படுங்க. தினந்தோறும் காலையில் எழுந்து இந்த 91ஆம் சங்கீதத்தை வாசித்து தியானித்து ஆரம்பிங்க. ஒரு சிறந்த பாதுகாப்பை தேவன் உங்களுக்கு தருவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இரவில் ஒரு மனுஷன் படுக்கும்போது காலையில் எழுந்துக்க முடியல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise Lord. சொல்கிறாங்க, நைட்டு படுக்கும்போது நல்லா படுத்தான், படுக்கையிலேயே செத்து போயிட்டான் என்று. எத்தனை பேர் கேள்விப்பட்டிருக்கிறோம்? அதே போல் வீட்டை விட்டு வெளியே போகும்போது அழகாக சிரிச்சிட்டே போகிறாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வீட்டை விட்டு வெளியே போகிறவங்க திரும்பி அவங்க வீட்டுக்கு வர முடியாத ஆக்சிடெண்ட்டில் மரித்து போகிறாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எந்த நேரத்தில் என்ன நடக்குதுன்னே நமக்கு தெரியல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவ பிள்ளைகளே, நமக்கு ஒரு சிறந்த பாதுகாப்பு இருக்கணும்னா வரணும்னா அவருடைய சட்டைகளின் நிழலில் நாம் தங்கி அவருடைய வசனத்தை தியானிங்க, அவருடைய வசனத்தை படியுங்க, அவருடைய வசனத்தை படித்து கேட்டு தியானித்து அதன்படி நடங்க. கர்த்தர் உங்களை நீடித்த நாட்களை திருப்தியாக்கி அவருடைய ரட்சிப்பை உங்களுக்கு காண்பிப்பார். ஆபத்தில் கூட இருந்து உன்னை தப்புவித்து உன்னை கனப்படுத்துவார். God bless you. ஆண்டவர் உங்களை நிறைய ஆசீர்வதிப்பார். ஆகையால் இந்த 91ஆம் சங்கீதத்தை மறக்காதீங்க. எங்கே போனாலும் எங்கே இருந்தாலும் உன்னதமானவருடைய மறைவில் உங்களை மறைத்து கொள்ளுங்கள். வருகிற வியாதிக்கு, வருகிற பாவத்துக்கு, வருகிற உலக காரியத்துக்கு, வருகிற பொல்லாப்புக்கு, வருகிற ஆண்டவருக்கு பிரியில்லாத காரியங்களுக்கெல்லாம் விலக்கி ஆண்டவர் உங்களை பாதுகாப்பார். ஆக அவருடைய சட்டைகளின் நிழலில் வந்து தங்குகிறவர்களுக்கு ஒரு சிறந்த பாதுகாப்பு உண்டாகும். கர்த்தரே உங்களை நடத்துவார். God bless you. இந்த 91ஆம் சங்கீதத்தை தினந்தோறும் தியானம் பண்ணுங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவருடைய சட்டைகளின் நிழலில் வருகிறவர்களுக்கு ஒரு சிறந்த பாதுகாப்பு உண்டு. அதோடு கூட கர்த்தர் உன்னை நடத்துவார். கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? ஹல்லேலூயா. தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, இந்த அருமையான கர்த்தாவே, இந்த நேரத்திலும் கூட ஆண்டவரே, இந்த ஜெபம் டிவி நிகழ்ச்சியின் மூலமாய் இந்த நல்ல சந்தர்ப்பத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர். நன்றி அப்பா. தேவனாகிய கர்த்தர் ஆண்டவரே, சட்டைகளின் நிழலில் வந்து தங்குகிறவர்களுக்கு ஒரு சிறந்த பாதுகாப்போடு நீ நடத்துகிற நடத்துதலை நாங்கள் அறிந்திருக்கிறோம், கேட்டிருக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின்படி ஒரு நல்ல பாதுகாப்பை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுக்கு தாரும் ஆண்டவரே. வாழ்ந்து சுகமாக இருக்க கர்த்தர் கிருபை தாரும். தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு வாரமும் இந்த செட்டைகளின் நிழல் என்கிற ஆண்டவரை தேவ செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே கர்த்தாவை ஆசீர்வாதமும் நன்மையும் ஒரு சிறந்த பாதுகாப்பையும் தந்து வாழ்ந்து சுகமாக இருக்க கர்த்தர் கிருபை தாரும். உங்கள் நாம் ஒன்று மகிமைப்படுத்தி கொள்ளும், ஆசீர்வதியும் வழி நடத்தும். இந்த ஜெபம் டிவியும் நீர் ஆசீர்வதிப்பீராக, அவருடைய ஊழியத்தையும் ஆசீர்வதிப்பீராக, இந்த டிவியினுடைய நிறுவனரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. மேன்மேலும் இந்த டிவி நிகழ்ச்சி ஊழியம் ஆசீர்வதிக்கப்படவும் கர்த்தர் கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. ஆண்டவர்கள் நிறைவு ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய முயற்சிகள் வெற்றியாக மாறட்டும். உங்களுடைய ஜபங்கள் கேட்கப்படட்டும். ஆண்டவர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதித்து உங்களை ஜெயமாய் வாழ, வெற்றியாக வாழ, சாட்சியாக வாழ, பாதுகாப்போடு வாழ நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து காத்து என்னாலும் நடத்துவாராக. God bless you. God bless you.